Hello friends, welcome to Pranesh Real Estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும்.
நீங்களும் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப்
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இந்த தோட்டத்தில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது,
அப்போ தான் வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன்
கிணறு, போர் சர்வீஸ், இதோட ப்ரைஸ் எல்லாமே நம்ம ஒரு நிமிஷம் டிஸ்டன்ஸில் நம்ம சொல்லுவோம்.
பார்த்துட்டு நிறைய வியூவர்ஸ் வந்து
நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம சொல்ல வர்றது என்னன்றது உங்களுக்கு தெரியாமல் போயிடும்.
வேல்யூ இருக்கிற சூப்பரான ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா
சேனலை பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
தரமான இடத்த
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய தோட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டிக்கு நியர்பையாக செம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் இந்த தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு.
அந்த வகையில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த லொக்கேட் ஆயிருக்கு.
இந்த தோட்டத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 45 சென்ட் தாங்க. இந்த தோட்டமானது திண்டுக்கல் டு தேனி செல்லக்கூடிய 4 வழிச்சாலையிலிருந்து வெறும் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த தார் ரோடுமே பஸ் போகக்கூடிய ரோடு தான். இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த ரோட்டில் வண்டி வாசி எவ்வளோ போகுதுன்றது. இந்த ஏரியாவிலேயும் விலை குறைந்த தோட்டம்னா இது மட்டும்தாங்க.
இந்த இடத்துக்கு பார்த்தீங்க கூட வராது.
இந்த ஏரியாவில் ஃபுல்லாக 40 லட்சம் 45 லட்சம் நம்ம பையருக்கு பூரா எடுத்து கொடுத்துருக்கோம்.
இந்த இடத்தோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
இப்போ வந்திருக்க இந்த தோட்டம் மட்டும்தான் விலை கம்மியானது. இது பிளாட் பர்பஸுமே பிரிக்கலாம். நம்ம தோட்டத்தை ஒட்டியே ஊருமே அமைஞ்சிருக்குங்க. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன், அதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஊர் பெரிய ஊருங்க. எப்படி பார்த்தா குறைஞ்சி நம்மளுக்கு ஒரு 2000 to 3000 வீடு இந்த ஏரியாவில் இருக்குது. நம்ம தோட்டத்தோட ஒரு எண்டில் தான் அந்த ஊருமே அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம தோட்டத்தோட வரப்புல இருந்தேவும் வீடுகள் ஸ்டார்ட் ஆயிருங்க. இது பிளாட் பர்பஸ் போட்டிங்க, இன்றைக்கி போட்டிங்கன்னாலும் கூட சென்ட் 5 லட்ச ரூபாய்க்கு கம்பல்சரி ஓடும். இந்த ஏரியாவில் ஆல்ரெடி பிளாட் பிரிச்சிருக்காங்க. சதுரடி கணக்கு தான். சதுரடி 600 700 ரூபா தான் இந்த பக்கத்து போய்க்கிருக்கு. கொஞ்சம் தார் ரோடு பேசுனா 1000 ரூபா அந்த ரேஞ்சில் போய்க்கிருக்கு. இது பஸ் போகக்கூடிய சாலைன்றனால நம்மளுக்கு இந்த தோட்டத்தை ரொம்ப குறைந்த விலையில் கொடுக்குறாங்க. டாக்குமெண்ட் பக்கா கிளியரன்ஸாக இருக்குங்க. நான் வீடியோவில் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த தோட்டத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 45 சென்ட் இருந்தாங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தண்ணி பாஞ்சுக்கிருக்கு. நான் ஜூமிங்கில் கூட உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி வாட்டர் சோர்ஸ் இருக்குன்றத. இந்த தோட்டத்தில் நம்மளுக்கு ஒரு இலவச மின்சாரம் ப்ளஸ் ஒரு கேணியுமே அமைஞ்சிருக்குங்க. நல்லா காப்புள்ள மரம். 2 ஏக்கர் 45 சென்ட் தோட்டத்தில் முக்கால்வாசி தான் தென்னந்தோப்பு. அதுக்கு பின்னாடி போனால் வெறும் எம்டி லேண்டு தான். அதில் பூரா வாழை போட்டிருந்தாங்க. வாழை போட்டு இப்போ தான் விவசாயம் பண்ணி முடித்தாங்க. இது போக இப்போ ஊடு பயிராக உள்ள வாழையுமே நடவு நட்டுருக்காங்க.
இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தை ஒட்டி தோட்டத்துக்கு மேற்கால ஆத்தூர் காமராஜர் நீர்த்தேக்கத்திலேருந்து வரக்கூடிய மருகா செல்லக்கூடிய தண்ணி நம்ம தோப்போட வரப்பொட்டி தாங்க அந்த ஆற்றுமே போகுது. ப்ளஸ் 3 குளத்துலேருந்து வெளியேறக்கூடிய மருகா தண்ணியுமே நம்ம தோட்டத்தை ஒட்டி தான் வெளியேறும். இது பஸ்ஸு போகிற ரூட்டுன்றனால ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி வீடு கட்டி ஒரு ஃபேமிலி ஸ்டே பண்ணலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இந்த ஏரியாவில் கிடையாது. நீ பஸ்ஸில் வந்து இறங்கி அப்படியே தோட்டத்துக்குள்ளே இறங்குற மாதிரி தாங்க இந்த தோட்டமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம தோட்டத்தோட வரப்பில் தான், ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தோட்டத்தோட வரப்பில் தான் வீடுமே அமைஞ்சிருக்கு. நீங்கள் இன்றைக்கி வாங்கி இதை பிளாட்டு பிரித்தாலும் நம்மளுக்கு ரொம்ப குறைஞ்சபட்சம் வச்சாலுமே ஒரு சென்ட் 3 லட்ச ரூபா போகும். அதிகபட்சம் வச்சா 5 to 6 லட்ச ரூபா வரைக்கும் இந்த ஏரியாவில் போய்க்கிருக்கு. இந்த தோட்டத்தில் ஒரு கேணியுமே அமைஞ்சிருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இது கொஞ்சம் முள் போட்டு அடைச்சிருக்கனால நம்ம உள்ளே போக முடியல நம்மளால். இது ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த இதுதான் அந்த கேணி. இந்த பள்ளமாக தெரியுது தான் கேணி. தண்ணி மேலாக இருக்குது. நம்ம கீழே குனிஞ்சோம்னா நம்ம கையில் தொடுற அளவுக்கு தண்ணி மேலாகவுமே கிடக்கு. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் வெறும் 100 அடியில் கிடைக்குங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு போரே தேவையில்ல. ஆற்று நீர் பாசனமே உங்களுக்கு நம்ம தோட்டத்துக்கு போதுமானதாக இருக்கும். கிணறு வந்து பேருக்கு தான் கிணறுன்றமே இருக்குது. கிணறு தண்ணியை இவங்க யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஆற்றுல வர தண்ணியை அப்படியே நம்ம தோட்டத்துக்குள்ளே எடுத்து விட்டுக்கிறனால நம்ம கிணத்துல இருக்க தண்ணியை இவங்க தொடறது கிடையாது. தண்ணி மேலாகவுமே கிடக்கு. நீங்கள் வந்து நேரில் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இந்த தோட்டத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 45 சென்ட்டுக்குமே சேர்த்து மொத்தமாக 95 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சி பேசிக்கலாம். இது டாக்குமெண்ட்டுமே கிளியரன்ஸாக இருக்குங்க. நீங்கள் இன்றைக்கி பார்த்து மறுநாளே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற அளவுக்கு டாக்குமெண்ட்டு கிளியரன்ஸாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த தோட்டம் பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த தோட்டத்தை பற்றின கூடுதல் தகவல் எது வேணும்னா நம்ம சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். உங்களுக்கு நீங்கள் என்றைக்கு பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா உடனே நாங்கள் நேரடி சிட்டிங்கும் விசிட்டிங்குமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம சேனலை இது நாள் வரைக்கும் பார்த்த all subscriber and viewers buyer எல்லாத்தையும் நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம லோ பட்ஜெட் ஹை பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.